Welcome to V L K சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிகப்பு அவல் உப்புமா செய்யறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் சிகப்பு அவல் எடுத்திருக்கோம். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். சிறிதளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். மூணு ஸ்பூன் தேங்காய் திருவல் எடுத்திருக்கேன். பத்து முந்திரி ரெண்டு ரெண்டு துண்டுகளை உடச்சி எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து நம்ம அவலை வந்து முதல்ல ஊற வச்சுக்கலாம். அவல் வந்து அகலமான பாத்திரத்தில் சேர்த்துட்டோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றி ரெண்டு வாட்டி நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அவலில் வந்து ரொம்ப தூசியாக இருக்கும், அதனால வந்து ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். அவல் வந்து கழுவி இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கடாய் வச்சு வந்து இப்போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நம்ம நெய்யில் தான் செய்ய போகிறோம். அது வந்து தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிட்டோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரியும் போதே கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு நல்லா வறந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் முந்திரியை சேர்த்துக்கலாம். முந்திரியை சேர்த்து நல்லா வத வறுத்துக்கலாம். முந்திரியை சேர்த்து நல்லா வறுத்துட்டோம். இப்போ வந்து பச்சை மிளகாவையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அவல் வந்து நல்லா பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெடிகட்டிக்கலாம். அவல் வந்து நல்லா வெடிகட்டிட்டோம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கத்தில் சேர்த்துக்கலாம். அவலை அவலை சேர்த்துட்டோம். இப்போ வந்து தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டை சேர்த்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு ஸ்லோலியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காய் திருவலை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒன்றை போல் கலந்து விட்டுக்கலாம். தேங்காவை சேர்த்து வந்து ஒன்றை போல் நல்லா கலந்து விட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஸ்லோவிலே இருக்கட்டும். தேங்காவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிகப்பு அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.